Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். மாடல் பார்க்கலாம். ஃபஸ்ட் மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது, லுக்காக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 740. இதில் உள்ள எல்லா மாடலுமே 24 இன்ச். சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், பால் வச்சு சூப்பராக இருக்குது. ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கு. டிசைன் நல்லா இருக்குது. போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 620. செம்மையாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிங்க் ஒயிட் ஸ்டோன் வச்சு நல்லா இருக்குது, லுக்காக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. 24 இன்ச் வரும். இதோட ப்ரைஸ் 670. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கு, சூப்பராக இருக்குது, லுக்காக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், பிங்க் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. குட்டி குட்டி பால் வச்சு அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 720. பாருங்கள், மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 720. சூப்பராக இருக்குது.
பாருங்கள், டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் ஒயிட் ஸ்டோன் வச்சு இருக்குது. இந்த கலருமே இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் கேளுங்க, கொடுத்துருவோம். சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 660. செம்மையாக இருக்குது. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. எங்கள் வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் ஒரு நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.